பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் திருவள்ளூர் மாவட்டத்தில் முதலிடம் பிடித்த மாணவிக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வாழ்த்து. நடந்து முடிந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆண்டிற்கான பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான ரிசல்ட் தமிழகம் முழுவதும் மே பத்தாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்நிலையில் எல்லாபுரம் ஒன்றியத்திற்குட்பட்ட நாற்பத்தி மூன்று பனப்பாக்கம் கிராமத்தில் வசிக்கும் கூலி விவசாயி முரளி புனிதா தம்பதியாரின் மகள் யாமினி லட்சுவாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள லட்சுமி வித்யாலயா மெட்ரிகுலேஷன் என்ற தனியார் பள்ளியில் பயின்று ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண் பெற்று மாநிலத்தில் மூன்றாவது இடமும் மாவட்டத்தில் முதல் இடமும் பெற்று சாதனை படைத்து பெற்றோருக்கும் படித்த பள்ளிக்கும் பெருமை சேர்த்துள்ளார். தமிழகத்தில் தமிழக வெற்றிக் கழகம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வரும் நிலையில் இவரை பாராட்டும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிறுவனர் விஜய் அவர்களின் ஆலோசனையின்படி பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் விஜயகுமார் நேரில் சென்று மாணவி யாமினிக்கு சால்வை மற்றும் சந்தன மாலை அணிவித்து வாழ்த்துக்களை கூறினார்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதி பாலவாக்கம் கிராமத்தில் யாமினி பாப்பா அவங்க கடுமையாக உழைச்சி படித்து ஸ்டேட்டில் தேர்டும் டிஸ்ட்ரிக்டில் நம்பர் ஒன்றும் டென்த்தில் வந்திருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல இந்த நேரத்தில் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். அவங்கள இந்த அளவுக்கு ஊக்குவிச்சு படிக்க வச்சு செஞ்ச அவங்க பெற்றோர்களுக்கு ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறுகிறோம். டிவிகே சார்பாக, தமிழக வெற்றி கழகம் தளபதி சார்பாகவும் பொதுச் செயலாளர் சார்பாகவும் இங்கே உள்ள நமது மக்கள் இயக்க மற்றும் டிவிகே தமிழக வெற்றி கழகத்தின் அன்பர்கள் சார்பாகவும் மீண்டும் ஒரு ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறோம், வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி முதல் இடத்தை பிடிக்கிறவங்களுக்கு தளபதி அவர்கள் நேரில் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கிறாரு. இந்த பாராட்டு எதுக்கு தெரிவிக்கிறாருன்னா, இந்த மாதிரி அடுத்த ப- பசங்களும் நல்லா படிக்கணும், இவங்களை பார்த்து ஒரு ரோல் மாடலாக இருந்து அந்த ஸ்கூலில் அடுத்த வாட்டி இவங்க பார்க்கும்போது நல்ல ரிசல்ட் வரும்போது இவங்களை பார்ப்பாங்க, இந்த அளவுக்கு படிச்சிருக்காங்க, யாமினி பாப்பா மாதிரி நம்மளும் படிக்கணுன்ற ஒரு ரோல் மாடல் ஆகணும் தான் தளபதி இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஊக்குவித்து அவங்கள கௌரவப்படுத்துறாரு. ஸோ அந்த வகையில் இந்த இடத்துல வந்து இந்த பாப்பாவுக்கு வாழ்த்து தெரிவித்ததில் இந்த தளபதி வெற்றி கழக சார்பாக மீண்டும் ஒரு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.